வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு ஹாப்பியான நியூஸோட நான் வந்திருக்கேன். பேச பார்த்தாலே எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு கார் வச்சிருந்தோம். சிவப்பு கலரில் வந்து அந்த கவுண்டமணி செந்தில் காமெடியில் வர்ற மாதிரி கரகாட்ட கோஷ்டி கார் மாதிரி ஒன்று வச்சிருந்தோம். அந்த காரை தான் ஒரு ரெண்டு வருஷம் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அது வந்து ஓகே, நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு நல்ல விஷயத்துக்காக நம்ம அதை கொடுத்தோம். நீங்களாம் ஞாபகம் வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது கொடுத்ததுலேருந்து நானும் கார் எடுக்கணும் கார் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கார் கடையாக ஏறி இறங்கி நிறைய கார்லாம் பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் இன்னைக்கு என்னன்னா, ஒரு வழியாக என்னோட ட்ரீம் காரை நான் செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த கார் தான் நம்ம வாங்க போகிறோம். ஓகேவா?
Okay, okay, I'm rolling, I'm riding, I'm flexing while driving. Okay, okay, okay. Okay, okay, I'm rolling, I'm riding, I'm flexing while driving. Okay, okay, okay.
Sir இதான் நம்ம சர்வீஸு. எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பார்த்தீங்களா?
என்ன சார் இவ்வளோ பெருசாக இருக்கு?
Yes sir.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து கார் ஒரே நேரத்தில் சர்வீஸ் பண்ணலாமா?
சார் ஒரு நாளைக்கு மினிமம் நாற்பது கார் சர்வீஸ் பண்ணலாம்.
நாற்பது காரா?
ஆமாங்க.
எப்படி?
உங்களுக்கு வந்து எக்ஸ்பிரஸ் சிக்ஸ்டீன் இருக்குது சார், இஎம் sixteen.
ஓ okay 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 okay.
One ஹவர்லேயே கூட ஒரு வண்டி சர்வீஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
எக்ஸ்பிரஸ் சர்வீஸ் எவ்வளோ நேரத்தில் கொடுப்பீங்க?
இப்போ கஸ்டமர்ஸ் வந்து எமர்ஜென்சி இருக்குது, ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணணும், உடனே வேணும்னு கேட்பாங்க.
ஆ ஆ
அந்த கஸ்டமர்ஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எக்ஸ்பிரஸ் மெயின்டெனன்ஸ் இருக்குது.
ஆ ஆ
அதுக்குன்னு தனியாக டெக்னீஷியன் இருப்பாங்க. அவங்க வந்து வண்டி வந்த உடனே குயிக்காக நீங்கள் வந்து இந்த ஃபார்முலா ரேஸ்லாம் பார்த்துருக்கீங்க இல்லைங்களா, குயிக்காக டயர் மாற்றி குயிக்காக அனுப்புவாங்க வண்டி.
ஆமாம்
அந்த மாதிரி வந்து வண்டி சர்வீஸ் இமீடியட்டாக பண்ணி தரோம்.
ஆமாம். இப்போ ஆயில் சர்வீஸ்லாம் பண்ணணும்னா காலைல விட்டு நைட்டு இருக்கு, கதையே இல்லை. One hour பரவாயில்லையப்பா.
One hour.
இது இது பெயிண்ட் புத்து தானே?
ஆமாங்க. ஃபுல்லாக க்ளோஸில் தான் ஒர்க் நடக்கும் சார்.
ஆ க்ளோஸில்
க்ளோஸ் தான் ஒர்க் நடக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஏரில் இருக்கிற மாய்ஸ்சர்லாம் உள்ளார வந்து டிஸ்டர்ப் ஆகக்கூடாது, டஸ்ட்டு போகக்கூடாது.
டஸ்ட்டு போகக்கூடாது, அதெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அதனால வந்து ரொம்ப கிளியராக இருக்கும் சார். அப்படியே நம்ம சர்வீஸ் டெக்னீஷியன் ஒருத்தருக்கு வந்து பர்த்டே, அப்படியே வாங்க அந்த பர்த்டே செலிப்ரேஷன் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆ ஆ சரி வாங்க பார்த்துருவோம். ஸோ நம்ம காரை பார்த்ததுலேருந்து காரை ஃபிக்ஸ் பண்ணது வரைக்கும் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண வந்து நம்ம ராஜன் சார் தான். Thank you sir. நான் வந்து கார் ரொம்ப ஆசையாக தேடிட்டு இருக்கேன், எனக்கு அந்த கார் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட ஆகாஷ் கிறிஸ் டொயோட்டா மூலயமா நிறைய ஆஃபர், கிட்டத்தட்ட சொல்ல முடியாது அவ்வளோ ஆஃபர் பண்ணி கொடுத்தாங்க. இன்னொன்று என்னென்னா, தமிழ்நாட்டிலேயே நீங்கள் ஒரு டொயோட்டா கார் பார்க்குறீங்கன்னா அதை விட கம்மியான ரேட்டுக்கு இங்கே கிடைக்கும் ஓசூரில். அதுதான் இந்த இந்த ஆகாஷ் கிறிஸ் டொயோட்டாவோட ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. எனக்கும் அதே மாதிரி தான் பயங்கர டிஸ்கவுண்ட்டில் வந்து காரை செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. வாங்க, எல்லா யூடியூபர் மாதிரியும் கடைசியில் காரை காட்டி உங்களை வீடியோ பார்க்க வைக்கல, எடுத்தோடனே நம்ம காரை காட்டுவோம். சார் காட்டிடுவோமா காரை?
சார் காமிச்சிடலாம்.
இங்கே பாருங்க.
எப்படி இருக்கான்? செம்மையா இருக்கான்ல, பார்க்கறதுக்கு யானை குட்டி மாதிரி இருக்கு. சார் எப்படி சார் இருக்கு? கூட நின்னா நல்லா இருக்குல்ல?
சூப்பராக இருக்குது சார்.
எனக்கே செஞ்ச வண்டி மாதிரி இருக்குல்ல சார்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சரி சார்.
வண்டியில் ஏறி உட்காந்துறீங்களா?
இல்லை சார், எப்போதும் வர மாதிரி தான், சும்மா கொட்டேஷன் வாங்கலாம் தான் வந்தேன். எனக்கு இந்த மாதிரி வண்டியெல்லாம் வாங்கணும்னு ஆசை சார். நானும் தேடிக்கிட்டு தான் இருக்கேன்.
ம்
என்ன ஒன்று, என்னோட பட்ஜெட் மீறி போகுது. நீங்கள் நிறைய ஆஃபர் கொடுக்குறீங்க, இருந்தாலும் என்னோட பட்ஜெட் மீறி போகுது. இந்த வண்டி அப்படிலாம் ஃபார்ச்சுனர், இது ரெண்டுல நம்ம ஒன்று வாங்குறோம். அப்புறம் எதுக்குடா இந்த வீடியோ உங்களை ஏமாத்துறேன்னு கேட்கணும், ஏமாத்த கிடையாது. ஆக்சுவலாக வந்து இந்த வண்டி நான் பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு டொயோட்டா விட்டு வேற எங்கே போகிறதுக்குமே மனசு இல்லை. நான் டொயோட்டா வண்டி வச்சதுனால சொல்கிறேன். அதனால டொயோட்டா டொயோட்டா ஒரு ஒரு ஷோரூமா போயிட்டு யூஸ்டு வண்டி இருக்கா, புதுசு இருக்கா, என்ன ஆஃபர் போயிருக்கு, அந்த மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கேன். எவ்வளோ இஎம்ஐ பண்ண முடியும் அதெல்லாம் பார்த்துட்டே இருக்கிறப்ப இங்கே ஹோசூர்ல வந்து ஆகாஷ் கிறிஸ் டொயோட்டா அவங்களோட எனக்கு கான்டாக்ட் கிடச்சிச்சு. என்னன்னா தமிழ்நாட்டிலேயே வந்து இவங்க பண்ற மாதிரி அந்த ஆஃபர்ஸ் வந்து யாருமே பண்ணி கொடுக்கறது இல்லை. நீங்க வெளியில எடுத்தாலுமே இங்க வந்து இவங்க ஆக்சசரிஸ் போட்டு கொடுக்கறது, அதுக்கப்புறம் வந்து அந்த அமௌண்ட்ல சில டிஸ்கவுண்ட்ஸ் இருக்கிறது, அதெல்லாம் வந்து ஓவரால் தமிழ்நாட்டிலேயே ரொம்ப ப்ரைஸ் கம்மியா இருக்கிறதுனால சரி சாரையும் பார்த்து ஒரு அட்டன் போட்டு வச்சிரும், நாளை பின்ன வண்டி கிண்டி வாங்கினா நம்மளுக்கு யூஸ் ஆகும், வாங்க போறோம் அது யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்தேன். அது இல்லாம சார் என்ன சொன்னார்னா, இந்த பெட்ரோல் மாடல்லாம் போங்களா நீங்க, நல்லா மைலேஜ் கொடுக்கும், நல்ல ஹைபிரிட் சிஸ்டம்லாம் வந்திருக்கு அப்படின்னாப்புல.
ஆமாம்
எனக்கு வந்து ஏதோ இது மேல ஒரு லவ் இந்த மாதிரி பெரிய வண்டி மேல. ஆனா சார் அந்த ஆப்ஷன்லாம் சொன்னார், எனக்கு புரியல. இன்கேஸ் நீங்க இந்த மாதிரி ஹைபிரிட் வண்டி பெட்ரோல் வண்டிலாம் வாங்குறீங்கன்னா சார் சொல்லுவார், அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சின்ன வண்டி வாங்குறவங்களுக்கு யூஸ் ஆகும். பெரிய வண்டி பத்தி சொல்லுங்க சார். நீங்க
சார், நம்மளது you trust இருக்குது பாருங்களேன்.
You trust.
You trust. So Toyota you trust மூலமாக நீங்கள் வண்டி வந்து ஏற்கனவே வந்து வச்சுருக்க வண்டியை நம்மக்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் கொடுத்துட்டு புது வண்டி எடுத்துக்கலாம்.
இப்போ இது மூலியமா வாங்குறதுல என்ன பெனிஃபிட்னா கம்பெனில எடுக்கிற ஒரு இது இருக்கும்.
நாங்களே உங்களுக்கு நீங்கள் வச்சுருக்க வண்டிக்கு வந்து என்ன ப்ரைஸ் கிடைக்குன்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும்.
ஆமா.
அந்த பெஸ்ட்டு ப்ரைஸ் வந்து நாங்களே சம் எக்ஸ்சேஞ்ச் போனஸ்லாம் இருக்கும், அதோட சேர்த்து கொடுத்துட்றோம்.
ம் ம் ம்
அது கூட நீங்கள் வந்து புது வண்டி போய்க்கலாம்.
இது எல்லாமே நிற்கிதா சார்? இனோவா, கிறிஸ்டா.
பாருங்கள், டொயோட்டோ டொயோட்டோ கஸ்டமர்ஸ் வந்து வேறு வண்டி போக மாட்டாங்க.
ஆ
டொயோட்டோ வண்டி கொடுத்து டொயோட்டோ வண்டி எடுக்கிறாங்க. அதே மாதிரி மற்ற பிராண்ட் கஸ்டமர்ஸ் எனி பிராண்ட் நாங்கள் எடுத்துக்கிறோம். வாங்க, நம்ம கரெக்டான டைம் தான் வந்துக்கிறோம். எங்களோட you trust manager இங்கே தான் இருக்கார்.
ஹாய் ஜி, வணக்கம் வணக்கம்.
சார் நம்மகிட்ட வந்து ஒரு ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபாய் ரெண்டு ஸ்டார்டிங் விலை இருக்குது சார்.
சும்மா ஆ ஒன்று அறுபத்தஞ்சு.
இது வந்து one lakh sixty five thousand.
ஆ ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா five lakh twenty five thousand. இது Five ninety, இது செவன் ஃபிஃப்டீன்.
Five twenty five. ஆ ஸ்விஃப்ட்டு எது அது?
ஆமாம், டீசல் வண்டி.
ஆ செவன் ஃபிஃப்டீனு. டொயோட்டாவில் காட்டுங்க, நம்ம பிராண்டில் காட்டுங்க.
டொயோட்டா வந்து பார்த்தீங்கன்னா எட்டியோஸ் எல்லோ போர்டு இருக்குது.
ஆ
இது வெறும் ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் தான்.
டீசலா?
டீசல்
டீசல் ரெண்டு பதினஞ்சு எப்படி கொடுக்குறீங்க?
எல்லோ போர்டு வண்டி, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரே ஓனர்.
எட்டியோஸ் லிவா ஒரே ஓனரு.
ஆமாம்,
எட்டியோஸ் வந்து ரெண்டு எழுபதுக்கு இங்கே ஒரு வண்டி நிற்கிது. நீங்கள் போய் ஓஎல்எக்ஸ்லாம் தேடி பாருங்க, அஞ்சு லட்சம் நாலு லட்சம்னு போட்டிருப்பாங்க.
இப்போ எட்டியாஸ்னு உடனே உங்களுக்கு ஒரு வைப் ஆக இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம், வைப் ஆச்சு அதுதான். ஆனால் இது எட்டியோஸ் இல்லை, எட்டியோஸ் லிவா, டிக்கி இல்லை, அதனால.
மார்க்கெட்டில் ரொம்ப டிமாண்டான வண்டி சார், கிடைக்கவே கிடைக்காது
ஆமாம் ஆமாம், ரெண்டுமே. இது எவ்வளோ மைலேஜ்? இருபது இருபத்தி மேலே மூணு கொடுக்கும்ல?
sir. Twenty to twenty five depending on டிரைவிங்கை பொறுத்து வரும் சார்.
டிஃபால்ட் இருபது ப்ளஸ் வரும்.
இருபது கண்டிப்பாக வரும்.
ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், வெறும் பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் தான்.
டொயோட்டா நிற்கிறேன் பாருங்க. பதிமூணாது இது டைப் ஒன்ல கடைசி வேரியன்ட்.
பதிமூணு. ஆமாம் ஆமாம்.
டூ தௌசண்ட் ஃபோர்டீனா டைப் டூ வந்துடும். ஓகே, எவ்வளோ சொன்னீங்க?
இது பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சார்.
ஒரே ஓனரா?
ஆ, ஒரே ஓனர் சார்.
Okay okay okay. அடுத்து கிறிஸ்டா நிற்கிறான். கிறிஸ்டா எவ்வளோ ப்ரோ சொல்றீங்க?
இது கிறிஸ்டா வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபைட் வெஹிக்கல் சார். உங்களுக்கு வந்து ரெண்டு வருஷம் முப்பதாயிரம் கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாரண்டி கொடுப்போம்.
ஆ, அப்படின்னா Toyota warranty.
ஆமாம், அது இல்லாமல் ஒரு வருஷம் ரோட் சைட் அசிஸ்டன்ட் ஆர்எஸ்ஏ கூட நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம் சார்.
ஓ ஓ ஓ ஓ என்ன ப்ரைஸு?
இது நம்ம சர்டிஃபைட் வெஹிக்கிள். நம்ம கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பாயிண்ட் ஃபைவ் கோட் பண்ணுறோம் sir, nineteen model.
Nineteen model. Okay, doctor use பண்ண வண்டினா
அது இல்லாமல் ப்ராப்பராக நம்ம கிட்ட நீங்கள் எந்த வண்டி எடுத்தாலுமே two nought five two nought three checkup பண்ணிட்டு தான் நம்ம வண்டி எடுப்போம். அது இல்லாமல் வித் சர்வீஸ் ரெக்கார்டு ப்ரொவைட் பண்ணிடுவோம்.
யூட்ரஸ்ல வாங்கினா அந்த செக்கப்ல முடிஞ்சுதான் வரும்.
ஆமாம்
சரி, உங்க பிராண்டுக்கு நீங்க பண்ணிடுவீங்க, அதர் பிராண்ட்ஸுக்குலாம்
சார், அதர் பிராண்டுக்கு நம்மளால ரெக்கார்டிங்கெல்லாம் கொடுக்க முடியாது, நம்ம ரெஃபரன்ஸ் எடுத்து கொடுக்கலாம் சார்.
ம் எடுத்து கொடுக்கலாம்.
ஆமாம், ஏன்னா நாங்கள் செக் பண்ணிடுவோம்.
ம் டன் டன்.
பட் அதை நம்ம ரெக்கார்டாக வெளியே எடுப்போம். நம்ம வண்டியானா நீங்கள் வந்து ஷோரூம் வந்து நாங்கள் சிஸ்டத்தில் காட்டிடுவோம்.
ம்
வேற பிராண்ட் போது நம்ம ரெஃபரன்ஸ் எடுத்து மேனுவலாக செக் பண்ணி கைட் பண்ணுவோம்.
டன்.
நீங்கள் ஒரு கிளாஸ் செக் பண்ணிக்கலாம்.
ஆனால் டொயோட்டாவாக இருக்கிற பட்சத்தில் ஃபுல் கம்ப்ளீட் ரெக்கார்டு உங்ககிட்ட இருக்கும்.
கம்ப்ளீட் ரெக்கார்ட் நம்ம செக் பண்ணி கொடுத்துருவோம்.
Done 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 done. Super.
அதே பிரதர், நீங்கள் பெரிய வண்டி கேட்டீங்க, இனோவா மாதிரியே வண்டி, ஆனால் பட்ஜெட்லேயே கிடைக்கும்.
ஆ ஆமாம். ம்
நம்மக்கிட்ட ஒரு வண்டி இருக்குது, பார்க்குறீங்களா? இங்கே பாருங்கள், இந்த வண்டி தான் அது.
ஆமாம், கிரில்லு லைட்டு இந்த மாதிரி இருக்குல்ல பழைய இனோவா.
ஆ, அதே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு.
ம்
இனோவாவோட பாதி விலையிலே உங்களுக்கு கிடைக்குது.
ஓ, என்ன ப்ரைஸ் வருது இதெல்லாம்?
இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஆன் ரோட் தேர்ட்டீன் லேக்ஸில் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸில் முடிஞ்சது.
ரூமியான் ரூமியான். ஓ, அந்த ஃபீல் இருக்குமா? இனோவா ஃபீல் மாதிரி இடம்லாம் எப்படி இருக்கும்ல?
சூப்பராக இருக்கும். நீங்கள் வாங்க, நீங்கள் உட்காந்து பாருங்களேன்.
ம் ஓ, ரெண்டு அஞ்சு ஏழு சீட்டர் அது.
ஏழு பேர் ஃப்ரீயாக உட்காரலாம், எட்டு பேர் வரைக்கும் கூட நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். புஷ் பேக் இருக்குது பாருங்கள்.
ஆமாம், இனோவா மாதிரி பின்னாடி வரைக்கும் போகுது, நல்லா இருக்கு.
லெக் ரூம் பாருங்களேன், லெக் ரூம் நல்லாயிருக்கும்.
இங்கே ஏசி வந்து வந்துடுதா?
இப்போ பாருங்கள், நானே ஃப்ரண்ட் சீட்டில் உட்காடுறேன், உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிரதர், நான் இப்போ டிரைவிங் சீட்டில் உட்காந்துருக்கேன், எனக்கு வந்து கம்ஃபர்ட் கரெக்டாக இருக்குது.
சரி,
உங்களுக்கு பின்னாடி எப்படி இருக்குது?
எனக்கு வந்து சூப்பராக இருக்குது. சென்டரில் உட்காந்து பார்க்குறேன், சென்டர்லேயும் நல்லா தான் இருக்குது. ஏசி நேராக மூஞ்சுக்கு நேராக அடிக்கும் போல. மூணு பேர் நல்லா தாராளமாக உட்காரலாம்.
ஆமாங்க பிரதர், ஆமாங்க.
சூப்பராக இருக்குது. பின்னாடி டிக்கில எப்படி இருக்கும்?
வாங்க காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து நார்மல் பூட் ஸ்பேஸ் உங்களுக்கு.
ஆ ஓ, மடக்கிற மாதிரியா?
இப்போ அந்த சீட்டு ஃபோல்ட் பண்ணலாம்.
அதே பண்ணுங்க. ஆ பரவாயில்லையே. எல்லாத்துக்கும் வந்து ஏறி படுக்கலாமா அதில்?
பிரதர், நீங்கள் லாங் டிரைவ் நிறைய போகிறீங்க, அப்போ உங்களுக்கு கரெக்டாக சூட் ஆகும் இந்த வண்டி
ஆமாம் ஆமாப்பா. இப்போ எங்கேயாச்சும் போய் தூங்கணும்னா அந்த மாதிரி படுத்து தூங்கலாம்.
தாராளமாக.
நல்லதான் இருக்கு. என்னோட திங்கிங்கே மாற்றிட்டீங்களே. நான் ஃபார்ச்சுனர் இனோவா அந்த மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தேன்.
என்ன உங்களுக்கு வந்து விலை கூட வந்து எக்கனாமிக்கல் பட்ஜெட்டில் தான் இருக்குது.
ம் இது எவ்வளோ மைலேஜ் கொடுக்குது?
மைலேஜ் வந்து இதிலே கூட இன்னொரு ஆப்ஷன் இருக்குது உங்களுக்கு.
ஆ ஆ ஆ
மைலேஜ்னு சொல்லும் போது தான் ஞாபகம் வருது. இல்லை சிஎன்ஜி கூட வருது.
ஆ சிஎன்ஜி இருந்துச்சுன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா மைலேஜ் கொடுக்கும்.
ஆ ஆமாம், சிஎன்ஜி இருந்ததுன்னா உங்களுக்கு தனியாக இங்கே வந்து சிஎன்ஜி டேங்க் ஒன்று இருக்கும்.
ஆ ஆ ஆ
உங்களுக்கு சிஎன்ஜி வந்து மைலேஜ் வந்து ஒரு ஒரு கிலோவுக்கு வந்து டுவெண்ட்டி செவன் வரைக்கும் வரும்.
ஓ, வெறும் பெட்ரோல்னா
Twenty six point three one வந்து கம்பெனி ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு ஒரு நல்ல மைலேஜ் வரும்.
வெறும் பெட்ரோல்னா எவ்வளோ கொடுக்கும்?
பெட்ரோல்லாம் உங்களுக்கு டுவெண்ட்டி ப்ளஸ் வரும்.
டுவெண்ட்டி ப்ளஸ் மினிமம் டுவெண்ட்டி வந்துடும். சொல்லுங்கள்.
பிரதர் இங்கே பாருங்கள், எவ்வளோ ஆஃபர் கொடுத்துருக்கோம் பாருங்கள்.
அறுபத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆஃபர். எதுக்கு?
நீங்கள் ருமியான் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பெஷல் பெனிஃபிட் இருக்குது.
ஆ
Up to sixty eight thousand five hundred வரைக்கும் ஆஃபர்ஸ் இருக்குது.
ஓ, வெளியில் வாங்குறத விட இங்கே வாங்கினா அந்த கம்பேரிசன் இருக்கும்.
ஆமாம், நீங்கள் பெரிய வண்டி மைண்ட் செட்டில் இருக்கீங்க.
ம்
அப்புறம் இந்த வண்டி நீங்கள் ஒரு டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா வரும்.
சின்ன வண்டி.
இது வந்து ஹை கிராஸ், இனோவா ஹை கிராஸு.
ம் ம்
இதில் வந்து டூ டைப் ஆஃப் இன்ஜின் வருது உங்களுக்கு.
என்ன பெரிய வண்டினா வந்து அதான் மைலேஜ் கம்மியாக இருக்குன்னு தானே யோசிக்கிறோம் நம்ம.
நார்மல்
திருப்பி ரேட் அதிகமாக மைலேஜ் கம்மியாக ஹைப்ரிட்னா
பிரதர், இதில் ஹைப்ரிட் வருதுங்க. நீங்கள் டீசல் கார் வாங்குறதுக்கு விட சூப்பராக இதில் வந்து மைலேஜ் வரும்.
இப்போ கிறிஸ்டாவில் வந்து பன்னெண்டு கொடுக்கும், ஃபார்ச்சுனரில் பத்து கொடுக்கும்.
இதோட மைலேஜ் வந்து டுவெண்ட்டி ஃபோர் வரும் பிரதர் இதில் ஹைப்ரிட்டில்.
இருபத்தி நாலா?
ஆமாங்க, ஆமாம்.
இவ்வளோ பெரிய வண்டி இல்லையா? சும்மா சொல்லாதீங்க.
எங்கள் இதில் வந்து பெட்ரோல் வருது, கேசோலின். பெட்ரோல்லே உங்களுக்கு வந்து சிக்ஸ்டீன் பாயிண்ட் டூ ஃபோர் வந்து கம்பெனி மைலேஜ் வரும்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ பரவாயில்லையே.
உட்காந்து பாருங்களேன், நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கும்.
ஹைப்ரிட்னா வந்து இதில் பேட்டரி சிஸ்டமும் இருக்கும், ப்ளஸ் வந்து பெட்ரோல்லையும் ரன் ஆகும்.
ரெண்டு ஆகும்.
இருபதுக்கு மேலே பெரிய வண்டி கொடுக்குதுன்னு இப்போ தான் கேள்விப்படுறேன் ஃபஸ்ட் டைம்.
இது வந்து கேசோலின் இங்கே இருக்கிற டிஸ்பிளேல இருக்க வண்டி.
ஏறுறதெல்லாம் அதே மாதிரி தான் இருக்குது, இனோவா மாதிரி தான் இருக்குது. ஏறி உட்கார்றது
இந்த வண்டியோட ஸ்பெஷலே வந்து ஸ்பேஷியஸான வண்டி.
ம்
இது வந்து ஒன்லி ஆட்டோமேட்டிக் தான் வருது.
Fully automatic. முன்னாடி பேனட் வரைக்கும் தெரியுது.
உங்களுக்கு வந்து ஆ இருக்கும் இருக்கும்.
கிறிஸ்டால உட்காந்துருக்க அதே ஃபீல் தான் இருக்குது. பெரிய வண்டியில் உட்காந்துருக்கு.
பிரதர், நீங்கள் பின்னாடி சீட்டில் உட்காந்து பாருங்கள், நீங்கள் எந்திரிக்கவே மாட்டீங்க.
ஆ கிறிஸ்டால நான் அதே வாட்டி போயிருக்கேன் நான், அதே மாதிரி தானே.
அதை விட சூப்பராக இருக்கும் பாருங்கள், உட்காந்து பாருங்க
ஆமாம், உள்ளே செம பெருசு புள்ளி கிறிஸ்டாவோட கால் வைக்கிற கால் வைக்கிற இடம்லாம்.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
ஜி செம்மையாக இருக்கு ஜி. கால் உருள வரைக்கும் போகுது. இதுலேயும் சாய்க்கலாம்ல?
தாராளமாக.
அடடடடடா. அந்த வண்டியிலேருந்து எல்லாத்தையும் மடக்கி தான் படுக்கணும். இதில் அப்படியே டேரெக்டாக படுக்கலாம்.
இது பாருங்கள், இப்போ ரியரில் வந்து கேப்டன் சீட் கொடுத்துருக்காங்க, ரெண்டு சீட்டுமே.
இதில் இதில் வராதா சன்ரூஃப்?
சன்ரூஃப் வந்து இதில் வராதுங்க பிரதர்.
ம் ஹை எண்டில் வருமா?
சன்ரூஃப் வந்து சன்ரூஃப் மாடல் ஹைஎண்டில் வரும்.
இல்லை, இந்த வண்டியிலே சன்ரூஃப் இருக்குது, ஹை எண்டில் இருக்குது.
ஆ சன்ரூஃப் இருக்குது, சன்ரூஃப் இருக்குது, இருக்குது இருக்குது இருக்குது. நெக்ஸ்ட் வேரியன்ட்லேருந்து வரும் உங்களுக்கு சன்ரூஃப் வந்துடும்.
அது எவ்வளோ வரும் ஹை எண்டு? காசு எவ்வளோ வரும் high end?
High end top end up to forty one lakhs வரைக்கும் இருக்குது on road top end.
Top end இது எவ்வளோ வரும்?
இதெல்லாம் உங்களுக்கு வந்து பிலோ தேர்ட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதோட ஸ்பேசியஸ் பாருங்களேன்,
ஆ இதுலேயும் படுக்கலாமா அந்த மாதிரி?
சேம் இதே மாதிரி தான். இந்த இந்த சீட்டு மட்டும் பண்ணலாம் நம்ம.
ஓ
ஓரளவுக்கு இருக்கும்.
ம்
இப்போ ஒரு நாலு பேர் ட்ராவல் பண்ணுறாங்க, ஒரு ஹேட்ச்பேக் ஒரு நார்மல் எஸ்யூவி டைப் வெஹிக்கிளில் போகிற மாதிரி நாலு பேர் ட்ராவல் பண்ணும்போது லக்கேஜ் நிறைய இருக்குன்னா யூஸ் பண்ணிக்கலாம்
ம் ம் லக்கேஜ் நிறைய வச்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எங்கேயாச்சும் போகிறப்ப மரத்துக்கிட்ட இந்த மாதிரி நிறுத்திட்டு சாப்பாடு கீப்பாடு சாப்பிடலாம்.
சாப்பிட்றதுக்கு. ஆ கண்டிப்பாக.
ஆ நல்லா இருக்கு வண்டி. என்னன்னா இப்போ வந்து அதை பார்த்தோன்னா அதில் ஆசை வந்துச்சு, இது பார்த்தோன்னா இதில் ஆசை வருது. இது வந்து அதான் இந்த பட்ஜெட் வந்துடும், கிறிஸ்டா பட்ஜெட் வந்துடும்.
ஆனால் பிரதர் என்னென்னா உங்களுக்கு யூசேஜ் ஜாஸ்தி.
ம்
நான் அதனால தான் இதில் இந்த பெட்ரோல் வெர்ஷன் வந்து கொஞ்சம் போனால் நீங்கள் ஹைப்ரிட் போகணும்.
ஹைப்ரிட் போகணுன்றீங்க.
நீங்கள் வந்து இன்னோவா கிறிஸ்டா இந்த ஃபார்ச்சுனர் ரேஞ்சில் நீங்கள் வந்து பட்ஜெட் நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை நினச்சிங்கன்னா இது தாராளமாக போகலாம். நம்ம ஹைரைடர் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி இது வந்து என்ட்ரி லெவல் எஸ்யூவி.
ஆமாம், ஹைப்ரிட்ல குட்டி அது.
ஆமாம் குட்டி,
ஆனால் நம்மளுக்கு எட்டு பேர் தான்
பட் இருந்தாலும் இது நீங்கள் கன்சிடர் பண்ணலாமே.
காம்பேக்டாக.
ஆமாம்,
இதில் என்ன மாதிரி மைலேஜ் கொடுக்கும்?
இது உங்களுக்கு மைலேஜ் வந்து டுவெண்ட்டி ப்ளஸ் வரும், இருபத்தி ரெண்டுக்கு மேலே மைலேஜ் வரும்.
ஓ, இது வந்து அர்பன் க்ரூசர் டைசர்.
டைசர் உங்களுக்கு அவுட்லுக் வந்து பேசிக் மாடல்லேருந்தே பார்க்குறதுக்கு வந்து அந்த எஸ்யூவி ஃபீல் கொடுத்துருவாங்க.
டைசரோ இதுலேயே அஞ்சு பேர் போகலாம் தாராளமா.
தாராளமாக போகலாம். கிரவுண்ட் கிளியரன்ஸ் ஜாஸ்தி, ஃப்ரீயாக உட்காந்துட்டு போகலாம்.
ம் தட்டாது, தரலாம் தட்டாது.
நீங்கள் பார்க்கும்போதே தெரியுது இல்லைங்களா லெக் ரூம் நல்லா இருக்கும்னு. இது ஓப்பன் பண்ணி பாருங்க பிரதர்.
ஓ பரவாயில்லையே, பூட் ஸ்பேஸ் நல்லா தான் இருக்குது. அஞ்சு பேர் உட்காந்து நிறைய இதெல்லாம் வச்சுக்கலாம்.
இதுலேயும் ஒரு ப்ளஸ் இருக்குது.
ஆ
நீங்கள் சீட்டை உள்ள ஃப்ரண்டில் இருக்கிற சீட்டை வந்து சிக்ஸ்டி ஃபார்ட்டி ஃபோல்டிங் பண்ணிக்கலாம், ஃபுல்லாகவும் ஃபோல்டிங் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி மடிக்கலாம்.
ஆமாம், இப்போ ஒரு மூ ஒரு நாலு பேர் ட்ராவல் பண்ணுறீங்க, லக்கேஜ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, சீட்டை ஃபோல்ட் பண்ணிக்கலாம்.
ம் ஃபோல்ட் பண்ணிக்கலாம்.
இதில் ஒரு ப்ளஸ் இருக்குது, இது வந்து மைல்டு ஹைப்ரிட் சொல்லுவாங்க.
ஆ மைல்டு ஹைப்ரிட் ஆ இருக்கு. ஆனால் ஹைப்ரிட் இதுலேயும் இருக்குது.
இதில் ஹைப்ரிட் இருக்குது, மூணு ஃபங்க்ஷன் இதில் இருக்குது.
ஆ ஆ
Brake energy regeneration, idle stop start, torque assist function, மூணு ஃபங்க்ஷன் இருக்குது. நம்ம எப்போல்லாம் வந்து பிரேக் அப்ளை பண்ணுறோமோ அப்போ அந்த எனர்ஜி வந்து வேஸ்ட்டாக போகாது, அது வந்து பேட்டரியில் போய் ஸ்டோர் ஆகிக்கும்.
ம்
நம்ம வந்து சிக்னல் நிற்கும் போது சப்போர்ட் பண்ணும், உங்களுக்கு வந்து டார்க் தேவைப்படும் போது சப்போர்ட் பண்ணும்.
ம்
அதனால் என்னென்னா கம்பெனி சொல்கிற மைலேஜ் வந்து ட்ராப் ஆகாது. டிரைவிங் பிஹேவியரை பொறுத்து உங்களுக்கு மைலேஜில் ட்ராப் ஆகும்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, கொஞ்சம் ஸ்பீடாக ஓட்டுறவங்களுக்கு வந்து மைலேஜ் வராதுங்கிறாங்க, அவங்களுக்கும் இதில் மைலேஜ் வரும், வந்துடும் வந்துடும்.
ம் ஆமாம், அடிச்சு ஓட்டினா மினிமம் இருபது வந்துடும்.
எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்குது. Six air bag, button start வந்துடுது, டச் ஸ்க்ரீன் வருது பாருங்க, நைன் இன்ச் டச் ஸ்க்ரீன் வந்துடுது, டொயோட்டோ ஐ கனெக்ட் இருக்குது,
ஆ சின்ன வண்டி வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
ஆட்டோ கிளைமேட் கண்ட்ரோல் இருக்குது,
ஸ்க்ரீன்லாம் சூப்பராக ரெடி பண்ணி
இல்லை த்ரீ சிக்ஸ்டி கேமரா வந்துடுதுங்க.
இதுலையா?
ஆ த்ரீ சிக்ஸ்டி கேமரா இருக்குது.
இதில் என்ன ப்ரைஸ் வருது?
இதெல்லாம் உங்களுக்கு வந்து நைன் பாயிண்ட் ஃபைவ்ல ஸ்டார்ட் ஆகும்.
ஆ
ஆன் ரோட் டாப் எண்ட்லாம் ஃபிஃப்டீன் ப்ளஸ் வந்துடும்,
ஃபிஃப்டீன் ப்ளஸ் டாப் பண்ணி ஃபிஃப்டீன் வரைக்கும்.
ஃபிஃப்டீன் ப்ளஸ் வரும்.
ஹரி பிரதர், நீங்கள் பெரிய வண்டி தான் பார்க்குறீங்க.
ம் ம்
ஆனால் நான் ஒரு ஃப்ரெண்டாக சஜஷன் பண்ணணும்னா நான் இந்த வண்டி தான் உங்களுக்கு சஜஷன் பண்ணுவேன்.
இது வண்டியா என்ன சின்னதாக இருக்கு?
சின்னதாக இருக்குங்களா?
ம் எனக்கு செவன் சீட்ரு அந்த மாதிரி தான்.
சரி, இந்த இந்த வண்டி எவ்வளோ மைலேஜ் வரும் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
பெட்ரோலா? இது பெட்ரோல் ஹைப்ரிட் அந்த மாதிரியா?
சொல்லுங்களேன். ஹைப்ரிட்
ஒரு பதினாறு டு பதினெட்டு இல்லை மேக்ஸிமம் இருபது கிட்ட ஏதாவது.
இரு இருபத்தெட்டு வரும் மைலேஜ்.
இருபத்தி எட்டா?
இருபத்தெட்டு.
என்ன சொல்கிறீங்க?
டீசல் வண்டியோட அதிகமாக மைலேஜ் வரும். இந்த வண்டியோட ஸ்பெஷலு ஹைரைடர் ஹைப்ரிட் சொல்லுவோம்.
லைஃப் ஆ
இதில் வந்து எக்ஸ்ட்ரா பேட்டரி இருக்கும்.
ம்
உங்களுக்கு வந்து செல்ஃப் சார்ஜிங் ஹைப்ரிட் வெஹிக்கிள் இது.
இப்போ ஓட ஓட சார்ஜ் இருக்கும் அது.
அதே செல்ஃப் சார்ஜ் ஆகிக்கும். நீங்கள் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்லாம் பார்த்தீங்கன்னா நானே நிறைய டைம் பார்க்குறேன், டோல்கேட்லலாம் நிற்கும்.
ஆமாம்.
இவி வெஹிக்கிள் யாரெல்லாம் வாங்கினாங்களோ அங்கே நின்று ஒரு two hours three hours charge போட்டு தான் போகணும்.
ம்
இந்த வெஹிக்கிளுக்கு அந்த மாதிரி பிரச்சனை கிடையாது.
ம்
டேங்க் ஒன்ஸ் ஃபில் பண்ணிங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர் வரைக்கும் ட்ராவல் பண்ணலாம். ஃபார்ட்டி ஃபைவ் லிட்டர்ஸ் வந்து ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி. நீங்கள் ஒரு டைம் லாங் டிரைவ் போகும்போது தான் ஃபீல் ஆகும். வண்டி ஆன் ஆயிடுச்சு பாருங்களேன்.
சரி, வண்டி ஆமாம், ஒன்றுமே தெரியல.
ஆன் ஆன ஃபீல் தெரியுதா?
ஆனால் ஆன் பண்ணாமல் ஓ ஆன் பண்ணுறப்ப அந்த ஹைப்ரிட்ல இருக்கு, மேனுவலில் வந்துடும்.
வண்டி ஆனில் தான் இருக்குது, ஹைப்ரிட்ல இருக்குது. உங்களுக்கு வந்து லோ ஆர்பிஎம் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பேட்டரியில் தான், ஈவியில் தான் ரன் ஆகும். அங்கே ஸ்க்ரீனில் பாருங்களேன், த்ரீ சிக்ஸ்டி கேமரா கூட இருக்குது பாருங்கள்.
ஃப்ரண்ட்டில் அப்படின்னா
ஸ்டேரிங் வந்து டில்ட்டு ரெண்டுமே இருக்குது.
ஓ டில்ட்டு டெலஸ்கோபிக் ரெண்டுமே இருக்கா? இது என்ன ப்ரைஸ் வருது?
இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெண்டு டைப் ஆஃப் இன்ஜின் இருக்குது. ஒன்று ஹைப்ரிட் வருது, இதுலேயும் மைல்டு ஹைப்ரிட் வருது.
ம் ம்
இது உங்களுக்கு ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபைவ் ஆன் ரோடில் ஸ்டார்ட் ஆகும். எக்ஸ்ஷோரூமில் லெவன் லேக் ப்ளஸ் தான் வருது.
ஒன்லி பெட்ரோல் வேரியண்ட்டு.
ஆன் ரோடு வந்து உங்களுக்கு up to twenty five lakhs வரைக்கும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து சிம்பிளாக ஒரு என்ட்ரி செக்மெண்ட் ப்ரீமியம் ஹேட்ச்பேக் பார்க்கணுன்னா இந்த வண்டி உங்களுக்கு வந்து கம்ஃபர்ட்டாக இருக்கும்.
இது கிளான்ஸா தானே?
ஆ கிளான்ஸாக தான். Ever green, past present future மூணு காலத்துக்கு ஏற்ற வண்டி.
உள்ள எல்லாமே மாடிஃபை பண்ணிருக்கீங்க போலயே நிறைய பேர்.
ஃபஸ்ட் டைம் கார் வாங்குறவங்களுக்கு நல்ல சாய்ஸ் இது.
ஃபஸ்ட் டைம்
நம்ம நிறைய பேர் வந்து நம்ம வண்டி வாங்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா செகண்ட்ஸ் வண்டி போவாங்க.
நம்ம எட்டிஎஸ் மாதிரியே தான் இருக்குல்ல, உள்ள ஸ்பேஸ் நல்லா தான் இருக்கு.
நம்ம வந்து செகண்ட்ஸில் ஒரு வண்டி வாங்கிட்டு ஓட்டி பார்த்துட்டு பழகிட்டு அதுக்கப்புறம் புது வண்டி போகலான்னு வாங்க.
ம் ஆமாம் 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 ஆமாம், தாராளமாக இது எடுத்துக்கலாம்.
தாராளமாக புது வண்டியே போகலாம். ம் தாராளமாக போகலாம். இது லெக் ரூம் நல்லாயிருக்கும் பாருங்களேன்.
இப்போ டொயோட்டாவில் வந்து இந்த சடன் டைப்னா இதுதான் ஹேட்ச்பேக் தான்.
ஹேட்ச்பேக் தான், செடான் போய் கிடையாது.
இல்லை கேம்ரி தான்.
செடான்னா கேம்ரி தான் இருக்குது. ஃப்யூச்சரில் வரலாம். ஸோ கஸ்டமர் சாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வெஹிக்கிள் கொடுக்கணும் இல்லைங்களா, அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி வெஹிக்கிளே கொடுக்குறாங்க அதிகமாக.
ம்
நம்ம டொயோட்டோவில் டொயோட்டோ ஃபினான்ஸ் தனியாக இருக்குது. டொயோட்டோ ஃபினான்ஸ் மூலமாக zero down payment, on road funding பண்ணி தரோம். Up to eighty four months வரைக்கும் ஸ்கீம் இருக்குது. நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தனாலும் நீங்கள் வண்டி எடுக்கலாம். ஆனால் நீங்கள் ஏன் வந்து ஆகாஷ் கிறிஸ் டொயோட்டோவில் எடுக்கணும்னா நாங்கள் உங்களுக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் பண்ணித்தரோம். நார்மல் ஆஃபர்ஸ் இல்லாமல், இது இல்லாமல் மெயினாக வந்து டெம்பரரி ஃப்ரீ பண்ணி நாங்களே டெலிவரி கொடுத்துட்றோம். உங்கள் ஊருக்கே வந்து கொடுத்துட்றோம்.
உங்களுக்கு பெர்மனன்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கும் நாங்கள் சப்போர்ட் பண்ணி தரோம்.
ஒரு காரு பார்க்க போனால் இந்த மாதிரி தான் ஏதாவது ஒரு கன்ஃபியூஷன் ஆயிரும். இப்போ பாருங்களேன், இங்கே வந்து பார்த்ததுல வந்து ஒன்றை விட ஒன்று பெட்டராக போயிட்டே இருக்குது. எந்த கார் எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒன்றும் புரியல. நீங்கள் இப்போ பார்த்தீங்களா, இதுலேயே வந்து எந்த கார் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, ஆரிஃப் ப்ரோ நீங்கள் இதை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட சஜஷன்ஸை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அந்த காரை நம்ம கன்சிடர் பண்ணுவோம். ப்ளஸ் என்னன்னா முக்கியமான ஒரு விஷயம் வந்து அந்த காமெடியில் வர்ற மாதிரி ஒரு பத்து ரூபாவில் வந்து கம்மியாக கொஞ்சம் காசு கம்மியாக இருக்குது, ரெண்டு ரூபா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. என்கிட்ட சுத்தமாகவே இப்போ காசு இல்லை. பட் இருந்தாலுமே நம்ம வந்து இப்போயே பிளான் பண்ணி வச்சா தான் நாளைக்கு காசு வர்றப்ப கார் வாங்க முடியும். ஓகேவா? எனக்கு தெரிஞ்சு நான் கொட்டேஷன் கேட்குற கடைசி இது இங்கே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் டேரெக்டாக காசு வந்தோன்னே கார் தான் வாங்கணும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி.